வணக்கம் மக்களே, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாட்டு மாடியில் பாருங்க, அழகாக இருக்கோ மலை, மலையிலையும் செம்பருத்தி பூ சூப்பராக இருக்கா பார்க்க. ஒன்று இங்கே பாருங்க, இது ரெண்டு, அங்கே ஒன்று, மூணு, மூணு பூ விரிஞ்சிருக்கு. நாளைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு மொட்டு நாளைக்கும் விரியும். இப்படி நாலு மொட்டு நாளைக்கு விரியும். இன்னைக்கு மூணு பூக்கள். நித்திய கல்யாணியில் ச இங்கே பாருங்க, இதில் எல்லாம் இன்னும் பூக்கள் விரியலை பார்த்துருங்க, நிறைய நிற்கிறாங்க. டேபிள் ரோஸில் எல்லாம் இன்னும் பூக்கள் விரியலை. இப்படி இன்னைக்கு மூணு பூ பூத்துருக்கு ரோ செம்பருத்தியில். எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய பூக்கள் பூக்களாட்டு செம்பருத்தியில் மூணு பூ. வணக்கம்.